Hello friends, welcome back Spanish நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்னதை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 12ஆம் தேதி. அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. கரெக்டாக திங்கக்கிழமை அதுவுமா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சோமவதி அமாவாசை. இந்த அமாவாசையை முன்னிட்டு சில சிறப்பு ஆன்மீக தாள்களையும் பரிகாரங்கள் செய்கிறதையும் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நாளைய வைகாசி அமாவாசையில் கட்டாயம் இந்த ஒரு காய்கறி மட்டும் சமைத்தாகணும். இதை ஒன்று சமைத்தாலே 1000 காய் சமைத்ததுக்கு பலன் உண்டாகும். அது என்ன காய், அதை எப்படி சமைக்கணும் அப்படிங்கிற விதிமுறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் இன்னொன்று என்ன சொல்ல போகிறேன்னா, வைகாசி அமாவாசையில் என்ன மாதிரி வழிபாடு வந்து செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஒரு பக்கம் நாம் என்ன காய்கறி சமைக்கணுங்கிற அந்த ஒரு இதை சொல்ல போகிறேன். இன்னொரு பக்கம் வழிபாடு செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வைகாசி அமாவாசையில் நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன காய் ஒன்று சமைக்கணுங்கிறத எண்டில் வந்து சொல்கிறேன். இல்லை சாரி, வீடியோவில் மிட்டே வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வைகாசி அமாவாசையில் நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நாளை நாள் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் நந்தி தேவர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. அது என்ன நந்தி தேவர் வழிபாடு, அமாவாசையில் போய் சிவன் நந்தி வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நந்தி வழிபாடு செய்யணும். அதை செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நாளை நாள் திங்கட்கிழமை அன்று வைகாசி மாத அமாவாசையானது ரொம்ப சிறப்பான நட்சத்திரத்தில் வருகிறது. இந்த அமாவாசைக்குரிய சிறப்பை பற்றியும் பல பேர் அறியாத வைகாசி அமாவாசையில் நடக்கக்கூடிய ரிஷப வாகன சேவையை பற்றிய முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாளை நாள் என்ன காய் சமைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பல பேருக்கு ஆக்சுவலி இந்த வைபவம் தெரியாமல் இருக்குது. தெரியாதவங்க இந்த தாள்களை தெரிந்து கொண்டு நாளை நாள் ஈசனுடைய அருளை வந்து ஃபஸ்ட்டு பெறுங்க. பொதுவாக தை அமாவாசைக்கு மறுநாள் சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநங்கூர் என்ற ஊரில் 11 ஊர்கள் இருக்கக்கூடிய பெருமாளும் 11 கருடன் மீது அமர்ந்து ஒரே இடத்துல வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தரிசனம் தரக்கூடிய வைபவம் நடைபெறும். இது எப்பனா தை அமாவாசைக்கு மறுநாள் சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநங்கூர் ஊரில். இதே போல் வைகாசி மாத அமாவாசை அன்னைக்கு சீர்காழியை சுற்றி இருக்கக்கூடிய 12 சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமான் 12 ரிஷப வாகனத்தில், அதாவது நந்தியின் மீது அமர்ந்து வலம் வந்து மதங்க மகரிஷிக்கு காட்சி தரக்கூடிய வைபவமானது நடைபெறும். 12 நந்தி பகவானுடைய வாகனமும் இருக்கும். 12 ஊர்களில் இருந்து சிவபெருமான் அந்த நந்தி வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு அந்த இடத்துல காட்சி தருவார். மொத்தமாக 12 சிவபெருமானையும் ஒரே இடத்துல காணக்கூடிய பாக்கியம் இந்த வைகாசி அமாவாசையில் திருநங்கருக்கு சென்றால் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு உள்ளவர்கள் நாளை தினம் சீர்காழி பக்கத்தில் இருந்தீங்கன்னா, இதுவரை உங்களுக்கு தெரியலன்னா இதை தெரிஞ்சுக்குங்க. இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அத்தனையுமே வந்து தீரும். நந்தி பகவானுடைய ஆசீர்வாதம், சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் ஒரு சேர கிடைக்கும். 12 சிவாலயங்களில் இருக்கக்கூடிய கடவுளும் மொத்தமாக அந்த இடத்துல சம்மிமிக்க போது அந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மறை ஆற்றல் அந்த இடத்துல நிறைந்ததாக இருக்கும். அந்த காட்சியை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. சரி, ஆனால் எல்லாரும் அவ்வளோ தூரம் சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்ய முடியாமல் இருக்கிறவங்க நாளை தினம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த சிவ ஆலயமாக இருந்தாலும் அங்கு சென்று நந்தி பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களால் இயன்ற பூ பழங்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்து நந்தி பகவானை தரிசனம் செய்யுங்க. நாளை தினம் நந்தி பகவானிடம் உங்களுடைய வேண்டுதலை வைத்தால் அது கண்டிப்பாக நடக்கும் என்பது நம்பிக்கை. நந்தி பகவானை வழிபாடு செய்துவிட்டு பின் ஈசனையும் சென்று தரிசனம் செய்யுங்க. அப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பின் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடலை வந்து படிங்க. உலகமெல்லாம் உணர்ந்து ஓதோர்க்கு அரியவன், நிலவு உலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சேதியன் அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இதுதான் அந்த பாடல். இதை நோட் பண்ணி இந்த பாடலை நந்தி பகவானை வணங்கி சிவனுடைய பாதங்களை சரணடைந்து இதை சொல்லுங்க. குடும்ப பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க.
உங்களுடைய சுமையை குறைக்கக்கூடிய வேலையை நந்தி பகவானும் சிவபெருமானும் பார்த்து கொள்வார். ஸோ இந்த வைகாசி அமாவாசை திதியில் சிவபெருமானை பற்றிய இந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாளை நாள் பயனடைவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை நாள் ஒரு காய்கறி மட்டும் சமைக்கணும்னு சொன்னல, அந்த ஒரு காயை 1000த்துக்கு சமன்னு சொன்னல, அது என்ன காய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். நாளை அமாவாசையில் வாழைக்காய் தாங்க நீங்கள் சமைத்தே ஆகணும். வாழைக்காய் பயன்படுத்துறதுனால வாழையடி வாழையாக குளம் தழைக்க செய்யும். அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வைகாசி அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுத்து படையலிட்டு வழிபாடு செய்யும்போது சில காய்களை அவசியம் சேர்க்க வேண்டும், சில காய்களை தவிர்க்க வேண்டும். அது எந்தெந்த காய்கறிகள் சேர்க்கணும் தவிர்க்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் என்ன மெயினாக சொல்ல போகிறேன்னா, எத்தனை விரதங்கள் கடைபிடித்தாலும் முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய நாளை நாள் அமாவாசை நாளில் இந்த ஒரு காய் மட்டும் கண்டிப்பாக படைக்கணும். அது என்ன காய் அப்படின்னா வாழைக்காய் தான். அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து நம்மளுடைய சந்ததிகளை காக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து நாம் இந்த ஒரு காயை படைத்தா 1000 காய் படைச்சதுக்கு சமம். அமாவாசை அன்று கண்டிப்பாக இந்த ஒரு காய் மட்டும் பயன்படுத்தணும். ஆக்சுவலி அந்தணருக்கு கூட நாம் நாளை நாள் தானம் செய்கிறதுல வாழைக்காய் வந்து கண்டிப்பாக வந்து இடம்பெறணும். அதாவது வாழைக்காயை அவங்களுக்கு தானம் கொடுக்கணும். ஏன் வாழைக்காயை பயன்படுத்த சொல்கிறேன்னா, வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காயை பயன்படுத்துங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அமாவாசையான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காயை தவிர்த்து இன்னும் சில காய்கள் கூட பயன்படுத்தலாம். அது என்னென்னா பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இந்த மாதிரியெல்லாம் வந்து சமைக்கலாம். இதெல்லாம் புராணத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. ஆக்சுவலி வாழைக்காய் வந்து ஒரு புராண கதையே இருக்குது. அந்த கதை உங்களுக்கு ஆல்ரெடி சில அமாவாசை வீடியோவில் போட்டிருக்கேன். அவங்களுக்கு வேணும்னா அந்த இதை வந்து கொடுக்குற லிங்க்கை அதை பார்த்து அமாவாசையில் வாழைக்காய் பயன்படுத்துவதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதையை தெரிஞ்சுக்குங்க. இல்லை உங்களுக்கு வேணாம் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாழைக்காயை மட்டும் நாளை நாள் பயன்படுத்துங்க. இந்த ஒரு காயை நீங்கள் இது பண்ணிங்கன்னா 1000 காய்க்கு சமமாக சொல்லப்படுது. நம்மளால் 1000 காய்கறிகளெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி செய்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு காயை சமைத்தே 1000 காயை சமைச்ச புண்ணிய பலனை வந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதை நான் சொல்வது உங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் ஏற்படும். ஸோ அமாவாசை நாளை நாள் நீங்கள் படையெல்லாம் போடல, நான் சாதாரணமாக வீட்டிலே தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருப்பேன் அப்படிங்கிறவங்க கூட இந்த வாழைக்காயை மட்டும் பயன்படுத்த மறக்காதீங்க. கண்டிப்பாக இதை மட்டும் சமைத்து நாளை நாள் வந்து உங்களுடைய லைஃப்பில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த சிம்பிளான விஷயம் உங்களுடைய லைஃப்பில் பெரிய சேஞ்சை ஏற்படுத்தும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நாளை அமாவாசையில் நந்திதேவரை வழிபாடு செய்கிறத பற்றியும், மெயினாக வந்து இந்த படையல் வைக்கிறதுல அந்த ஒரு காய் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த முக்கியமான விஷயங்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் இன்னொரு முக்கியமான தகவலோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.